வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் கேசரி செய்ய போகிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் வந்து நான் ஒரு கிலோவில் செய்கிறேங்க. கெஸ்ட்டுங்க வராங்க, அதனால் கொஞ்சம் கூட செய்கிறேங்க. முதல் ரவாவை வெறும் சட்டியில் நம்ம வறுத்துக்குவோம். நல்லா வறுக்கணுங்க, மணம் வர வரைக்கும் வறுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்கிறது வந்து ஒரு ஐம்பது பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு ஒரு கிலோ ரவாவில் நம்ம ஐம்பது பேருக்கு நம்ம செய்யலாம். நல்லா வறுக்கணுங்க. சில பேர் வந்து நெய்யில் வறுக்கிறாங்க. நான் வந்து இப்படி தான் செய்வேன். வெறும் சட்டியில் வறுத்து அப்புறமா நெய் சேர்த்துக்குவேன். நல்லா பொறுமையாக ஒரு பத்து கால் மணி நேரமாச்சும் நம்ம அதை வறுக்கணுங்க. அப்போ தான் நல்லா மணம் வரும். பாருங்கள், இப்படி எடுத்தாங்க நல்லா உதிரி உதிரியாக வரணும். இப்போ அளவு பார்த்துக்கலாம், தண்ணி அளவு. இப்போ பாருங்கள், பாதி சட்டி இருக்குது. இதில் வந்து நான் முக்கால் சட்டி நான் தண்ணி வச்சுக்க போகிறேன். நான் தண்ணி வந்து சட்டி அளவுக்கு வச்சுக்கிறேன் நான். இப்போ மு முக்கால் அளவுக்கு நான் தண்ணி வச்சுக்கிட்டு சேர்த்துக்குவேன். இன்னொரு சட்டியில் நான் வந்து நெய் ம நூற்றி ஐம்பது கிராமு, எண்ணெய் நூற்றி ஐம்பது கிராம் போட்டாங்க. போட்டு திராட்சை முந்திரி முதல்ல வறுத்துக்கிட்டேன். இப்போ பட்டை கிராம் போட்டு தண்ணி அந்த முக்கால் கா சட்டி இருந்துச்சுன்னா அதை ஊற்றிக்கிட்டேன். அதில் அரை சட்டி ரவா இருந்துச்சு, முக்கால் சட்டி அந்த தண்ணியை வச்சு நான் இதில் சேர்த்துருக்கேன். ஃபுட் கலர் வந்து எனக்கு வந்து லெமன் ஃபுட் கலர் இருக்குங்க, அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கேசரி கலர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், குங்குமப்பூ இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவராக இருக்கும் குங்குமப்பூ போட்டால். இப்போ என்கிட்ட குங்குமப்பூ இல்லை, நல்லா லெமன் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நூற்றி ஐம்பது கிராம் நெய்யும் நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெயும் நான் ஊற்றிருக்கேன். இதில் மொத்தம் முந்நூறு கிராமு. அப்புறம் நூறு கிராம் வந்து நான் வந்து வீட்டு நெய், பசு நெய் ஊற்றுவேங்க லாஸ்ட்டில். மொத்தம் நா நானூறு கிராம் ஆகுது. ஜீனி வந்து பாருங்கள், ஒரு கிலோவுக்கு நான் ஒரு கிலோ ஜீனி நான் போடுறேன். இது மீடியமாக இருக்குங்க. உங்களுக்கு சுகர் நிறையா தித்திப்பாக வேணுண்டாக்கா இன்னொரு கால் கிலோ போட்டுக்கோங்க. ஒரு கிலோவுக்கு ஒன்றே கால் கிலோ ஜீனி போட்டுக்கோங்க. இப்போ நான் சேர்த்துக்கிற இனிப்பு நம்ம மீடியமாக இருக்கும். ஒரு கிலோ ரவாக்கு ஒரு கிலோ ஜீனி போட்டிருக்கேன்.
கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. அதனால் நான் வந்து ஒரு கப்பு மெ மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு நான் சுகர் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு கிலோ ஜீனியும் ஒரு கப்பு ஜீனியும் இப்போ சேர்த்துருக்கிறேன். கொதி வர ஸ்டேஜில் நம்ம ரவா போட்டுடணுங்க. வறுத்த ரவாவை கொதித்த பிறகு போட்டால் நல்லா கட்டி விழுந்துடும், நம்ம கிண்டுறது கஷ்டமாக போயிடும். கொதி வர ஸ்டேஜ் இருக்குது, நான் ரவா சேர்த்துக்கிறேன். உடனே கிண்டிடணும், இல்லாட்டி கட்டி விழுந்துடும். இப்போ பாருங்கள், இதுலேயும் கட்டி வருது பாருங்கள். கட்டியெல்லாம் உடச்சி உடச்சிட்டு பக்கம் சீக்கிரமாக நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடணும். நல்லா கட்டிலாம் உடச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா நார்மலாக ஆகிடுச்சு ரவா. கட்டி இருந்தால் அப்போ போய் இருந்தால் எல்லாத்தையும் உடச்சி விடணும். ஃபுட் கலர் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போல்லாம் யாருங்க இவ்வளோ சிரமப்பட்டு செஞ்சு வைக்கிற கெஸ்ட்டுங்களுக்கெல்லாம் உடனே ரெடிமேடாக வாங்கி வச்சிடுறாங்க. என்ன ஸ்வீட்டுக்கோ அதை வாங்கி வச்சிடுறாங்க. நல்லா கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள்.
தம் போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. எடுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை இப்போ போட்டுக்கலாம். நல்லா சிம்மில் வந்துங்க நம்ம வந்து அந்த கரண்டி இருக்குது, சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு இந்த தம் போடுற கரண்டி இருக்குது, இதை வச்சு நம்ம சிம்மில் வச்சு அதுக்கு மேலே நம்ம ரவா வைக்கணும். கேசரியை எடுத்து வச்சுருக்க திராட்சை முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ பசு நெய் இருந்துச்சுங்க, அதை ஊற்றுறேன். நூறு கிராம் இருக்குது, அதை ஊற்றுறேன். இது போட்டு பாருங்கள், ரொம்ப ச சூப்பராக இருக்குங்க. ஃப்ளேவர் நல்லா மணமாக இருக்கும். மொத்தம் நானூறு கிராம் ஆயிடுச்சுங்க. தம்மில் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும். இந்த நெய்யெல்லாம் உள்ளே இழுத்துரும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருப்போம். அப்புறமேல பக்கம் காமிக்கிறேன். பத்து நிமிஷம் ஆச்சுங்க. பாருங்கள், சூப்பரான சுஜி கேசரி நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டு நெய் பசு நெய்லாம் இருக்குன்னா நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.